திருச்செந்தூருக்கு போகக்கூடியவர்கள் எவ்வாறு தீர்த்தமாடணும் எப்படி முருகனை வழிபாடு பண்ணணும் கடல்ல ஸ்நானம் பண்ணிட்டு நேரம் கிணறு குளிச்சுட்டு நம்ம உடை மாத்திரத்துக்காக போகும்போது கூட நம்ம வச்சிருக்கக்கூடிய சாதாரண மற்ற தண்ணீர் அறைகள்ல வருது இல்லையா அந்த தண்ணியில கூட நாம குளிக்க நாழி கிணறுல குளிச்சதோட நம்முடைய உடைகளை கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா அது புண்ணிய தீர்த்தம் வேலினால் உண்டாக்கிய தீர்த்தம் முருகப்பெருமானினுடைய உடைய ஞானவேல் சக்தி வேலினால்